அத்தனை பேருமே கிழாரன்லாம் இருக்கு. அவங்கள வேளாளர்கள். வேளாளர் கடலை பற்றினா என்ன எழுதிடுவான்னு நமக்கு தெரியாது என்ன, அந்த அளவுக்கு எங்க எழுதியிருக்காங்க. அவங்க அநேகமா அவங்க வயல் சார்ந்த ஊர்ல இருந்துக்கிட்டு வர வரட்ட அப்படி எப்படி ரொம்ப அவ்வளவு தண்ணி இருக்கும்னு அப்படின்னு கேட்டு எழுதியிருப்பாங்க. எப்படி சொல்றேன்னா, இது கி. ராஜநாராயணனுடைய ஒரு நாயக்கர் வந்து திருச்செந்தூருக்கு போறார். இன்னொரு நண்பர் இருக்கு, கடல் அடிக்க போய் நிற்கிறாங்க, கடலை பார்க்குறாங்க. இவர் அத்த புஷ்டியோட தன்னுடைய மச்சானை பார்க்குறாரு. பார்த்து சொல்றாரு, ஏமாப்பிள்ள இங்க மழை போடு போடுன்னு போட்டுருக்கேன்னு அப்படின்னு. இதுதான் வந்து கடலை பத்தின இவங்களுடைய ஞானம். இந்த அளவில் தான் நெய்தல் திணை சங்க இலக்கியத்தில் எழுதப்பட்டிருக்கு. நிறைய வர்ணனைகள் மிக தவறா இருக்கும். அப்புறம் தாழை, கடல் முழுக்க தாழை இருக்குங்கிற சித்திரம் இருக்கு. அப்படி இல்லை. தமிழகத்துடைய பெரும்பாலான கடற்பகுதியில தாழை புதர்கள் கிடையாது. என்ன காரணம் என்றால் அதை எழுதினவன் பரதவன் அல்ல. எவன் மீன் பிடித்தானோ, எவன் கடலோடினானோ அவன் தன் வாழ்க்கையை எழுதலை. அவன் எழுதுனது 2005 ஜோ டி குரூஸ்ங்கிற ஒரு மீனவன் வந்து தான் அதை எழுதினான். அது வரைக்கும் ஒரு மீனவன் தன்னுடைய வாழ்க்கையை தானே எழுதலை.
ஆழிசூழ்
ஆழி சூழ் உலகு இந்த நாவல் அந்த வகையில் தமிழ்ல மிக முக்கியமான ஒரு நாவல். அந்த நாவல் வரும்போது பெரிய அதிர்ச்சிகள்லாம் இருக்கு என்ன மாதிரி ஆட்களுக்கு. முக்கியமா இப்ப என்னுடைய ஊர்ல எடுத்து பார்த்தா, நான் பிறந்த ஊர்ல மொத்தமே 5 கிலோமீட்டருக்குள்ள ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனி பேர் இருக்கும். குருவிக்காடு ஜங்ஷன் அப்படிம்போம். ஜங்ஷன்ல இருந்து ஒரு கல்லை விட்டு அறிஞ்சாக்கூடிய தூரம் வந்து மேச்சேரி முக்கு அப்படிம்போம். இப்படிதான் நாங்கள் இவ்வளவு இடம் இல்லைன்னா அங்கே நான் போக முடியாது. எங்க நிற்கிறான்னு கேட்டால் குருவிக்காடு ஜங்ஷன்லயா மேச்சேரி முக்கிலன்னு சொல்லணும் இல்லையா? கடலுக்குள்ள இவ்வளவு துல்லியமா இடப்பிரிவினை உண்டுன்னு நாவல் சொல்லுது. நம்ம கடல் ஒரே தண்ணி தானே. ஆனா அவன் சொல்றான் அந்த இடத்துல அந்த இடத்துக்கு போற பத்தி அரை கிலோமீட்டருக்கு ஒரு பேர் வீதம் இருக்கு கடலுக்குள்ள. மீனுடைய ஒவ்வொரு வெரைட்டிக்கும் என்னென்ன கண் மேலேருந்து பார்த்தா தெரியும்னு இருக்கு. இவ்வளவு ஒரு பெரிய உலகம். அதோட ஒப்பிடும்போது ஹெமிங்வே எழுதின உலகம் ரொம்ப சின்னது. நான் ஹெமிங்வே கடலை பத்தி தெரியாது. அவர் ஒரு கடலுக்கு பார்க்க போன ஒரு வேளாளர் தான். மழை போடு போடுன்னு போட்டிருக்கிற அளவுல தான் அவர் எழுதியிருக்கிறார். மீனவன் வந்து எழுதும்போது தான் நம்ம கடல் வந்து இப்படி இருக்கு அப்படி தெரியும். இதுதான் புதிய ட்ரெண்ட். மீனவனுடைய வாழ்க்கையை வந்து எழுத்துக்கொள்ள வருது. இமயம் போன்ற ஒருவர் எழுத வரும்போது மட்டும்தான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. ஜாதிய ஒடுக்குமுறை என்பது உயர் ஜாதியினர் தாழ்ந்த ஜாதியினரை ஒடுக்குவது என்பது. ஆனா இமயத்துடைய கோவேர் கழுதைகள் வரும்போது நமக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் தெரியுது. தாழ்ந்த ஜாதியினர் தாழ்ந்த ஜாதியினரை ஒடுக்குவதும் ஜாதிய ஒடுக்குமுறை. இப்படி நுட்பமான தகவல்களையும் இதுவரைக்கும் எழுதப்படாத வாழ்க்கை கூறுகளை எழுதக்கூடிய ஒரு எழுத்தாக முற்போக்கு இலக்கியம் தன்னை மறுவார்ப்பு செய்து கொண்டதுதான் கடந்த 90களுக்கு பிறகு நடந்த முக்கியமான இலக்கிய மாற்றம். முற்போக்கு அணியில் நடந்த ஒரு பெரிய தாவல் என்று அதை சொல்லுவேன். ஒரு லட்சியவாதம் ஒருபோதும் அழியாது, உருமாறிக்கொள்ளும் என்பதற்கான ஆதாரம் என்று அதை நான் சொல்றேன். தமிழில் எழுதப்பட்ட தலித் இலக்கியம் கடந்த ஒரு 25-30 வருடங்கள்ல கால் நூற்றாண்டிலே நாம் அடைந்த மிகப்பெரிய இலக்கிய வெற்றிகள் அதில் சாத்தியமாயிருக்கு. இமயத்துடைய நாவல்கள், சமீபத்திலே தேவி பாரதி இதன் இரவின் மறுபக்கம் என்ற நாவல், அப்புறம் முக்கியமான படைப்புகள் தொடர்ந்து அந்த தரப்பிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன் முற்போக்கு எழுத்து எவ்வளவு வலுவாக இருந்ததோ அதை விட பல மடங்கு படைப்புக்கத்தோடும் வலுவாகவும் இந்த தரப்பு தன்னை இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிறது. இதனுடைய படைப்பாளிகளை நாம் கூர்ந்து காமிக்க வேண்டியிருக்கிறது. நான் அந்த தரப்பை சேர்ந்தவன் அல்ல என்பதால் அதை இன்னும் வலுவாக சொல்ல விரும்புகிறேன். சு வேணுகோபாலுடைய படைப்புகள் விவசாயம் சார்ந்த வாழ்க்கையுடைய பல அம்சங்கள். நான் ஆச்சரியமா இருக்கு, தமிழகத்துடைய மொத்த வாழ்க்கை விவசாயத்தை நம்பிதான் இருக்கு. எப்படி விதை இறக்குறாங்க, எப்படி மழையை நம்பி வாழ்றாங்க. ஆனா மிக குறைவாக தான் விவசாயத்தை பற்றி தமிழ்ல படைப்புகள் எழுதப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க சொல்லுங்க, தமிழுடைய விவசாயத்தை பத்தின விரிவான சித்திரம் கொண்ட எழுதின தமிழ் எழுத்தாளர் யார்? புதுமைப்பித்தன்லேருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாவலை தான் சொல்ல முடியும் விவசாயத்துல சித்திரம் அளிக்கக்கூடிய நாவல் என்பது சின்னப்ப பாரதியோட தாகங்கிற நாவல், முற்போக்கு முகாமில் வந்த நாவல். பத்து எந்த நாவல்லையும் விவசாயத்தை பத்தின சித்திரம் கிடையாது. யாரும் விவசாயிகள் கிடையாது. எல்லாமே விவசாயம் செய்யாத ஜாதிகள் இருந்து பிறந்து வந்தவர்கள். அவங்க சும்மா தூரத்துல இருந்து பார்த்த விவசாயத்தை எழுதியிருக்காங்க. சு வேணுகோபால் உழுது விவசாயம் செய்து அறுவடை செய்யக்கூடிய, நேரடியாக விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயி வந்து எழுத வரும்போது அதுல இருக்கக்கூடிய விவசாய வாழ்க்கை என்பது இதுவரைக்கும் தமிழ் எழுதப்படாத ஒன்றா இருக்கு. அவருடைய படைப்புகள் தொடர்ந்து பல படைப்புகள் இருக்கு. நுண்வழி கரணங்கள்னு அவருடைய முதல் நாவல்ல இருந்து இப்போ வரைக்கும் பல படைப்புகள் எழுதியிருக்கிறார். இன்னொருவர் கண்மணி குணசேகரன். சில பகுதிகள் தமிழ் எழுதப்படாமல் இருக்கும், அது சில நிலப்பகுதிகள். என்னுடைய ஊர் குமரி மாவட்டம். வேகமாக ஓடின ஒரே நாள்ல ஓடி கடந்த அளவுக்கு சின்ன மாவட்டம். ஆனா இந்த பகுதி தமிழ்ல மிக அதிகமாக எழுதப்பட்டிருக்கு. வெவ்வேறு படைப்பாளி இதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. ஆனா கடலூர் அந்த வட்டாரத்தை பற்றி, விழுப்புரம் கடலூர் அந்த வட்டாரத்திலிருந்து வந்த ஒரே எழுத்தாளர் ஜெயகாந்தன். அவர் அந்த எழுத்தாளர் அந்த ஏரியா பத்தி எழுதவே இல்லை. அவர் முற்போக்கு எழுத்தாளர், அவர் சில கருத்துக்களை தான் எழுதினார். அந்த பகுதியுடைய சித்திரத்தை எழுதக்கூடிய ஒரு வலுவான மிக முக்கியமான படைப்பாளி கண்மணி குணசேகரன். அவருடைய அஞ்சலை என்பது ஒரு கிளாசிக் மாதிரி சொல்லக்கூடிய ஒரு படைப்பு. ஒரு அடித்தள பொண்ணுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய, நீங்க இதுவரைக்கும் பாராத ஒரு வாழ்க்கையை சொல்லக்கூடிய, இப்படிப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கை எழுதக்கூடிய எழுத்து, இதுவரைக்கும் எழுதப்படாத மக்களுடைய வாழ்க்கை எழுதக்கூடிய எழுத்து, இதுவரையும் சொல்லப்படாத நிலத்தை சொல்லக்கூடிய எழுத்து என்பது ஆக முற்போக்கு எழுத்து அதனை உருமாற்றி கொண்டதுதான் 90களுக்கு பின்னால் வந்த மிக முக்கியமான ட்ரெண்ட் என்று தான் சொல்வேன்.
பல படைப்பாளிகள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்காங்க. இப்ப கிடை என்ற ஏக்நாத் என்பவர் எழுதின கிடை என்பது நாவல் வந்திருக்கிறது. அது இந்த வகையான ஒரு நாவல் தான். ஆடு பட்டி போடக்கூடியவர்களை பற்றின நாவல்கள். பெருமாள் முருகனுடைய நாவல்கள், கூளமாதாரி போன்ற நாவல்கள் மிக முக்கியமான. அந்த நிலப்பகுதியுடைய அந்த நிலத்திலிருந்து அந்த நாவலை பிரிக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு வகையான ஆப்பிரிக்க நாவலுடைய சாயல் கொண்ட நாவல். ஆப்பிரிக்கா ரொம்ப நிலம் சார்ந்த தகவல்களோடு எழுதப்படக்கூடிய நாவல்கள், அந்த மாதிரியான ஒரு படைப்பு. இதுதான் தமிழ்ல ஓங்கி நிற்கக்கூடிய பொதுப்போக்கு என்று இதைத்தான் சொல்லணும். கிரியேட்டிவான மிகப்பெரிய பங்களிப்பு ஆற்றக்கூடிய தரப்பு என்று இதைத்தான் சொல்லணும். இன்னொரு எழுத்தாளர் சோ தர்மர், அவர் கூகைங்கிற நாவல் இருக்கு, மிக முக்கியமான படைப்பு. அது தென் தமிழகத்துடைய தலித்து மக்களுடைய பள்ளர் சமுதாய மக்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய படைப்புகள் அவையெல்லாம். இந்த வகையான ஒரு எழுத்து தமிழில் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருப்பது இங்கு இருக்கிற வாசகருடைய கவனத்துக்கு கொண்டு வர நான் விரும்புகிறேன். அப்படின்னா இதுக்கு எதிரான தரப்பு என்ன? இதனுடைய முரணியக்க தரப்பு என்ன? ஒரு தரப்பு அப்படி இருக்க முடியாது இல்லையா? இது முற்போக்கு எழுத்துடைய உருமாற்றம். இதனுடைய மறுதரப்பு என்ன என்று கேட்டா, ஏற்கனவே நவீனத்துவத்துடைய ஒரு தரப்பு இருந்தது. அவநம்பிக்கையுடைய எதிர்மறை பார்வை கொண்ட ஒரு வகையான எழுத்து, வரலாற்றின் முன் தனி மனிதனை வைத்து அவனை பற்றி எழுதக்கூடிய எழுத்து. அந்த எழுத்தை சுஜாதா நல்லா பகடி பண்ணியிருக்கிறார். அது ஒரு வகையான கலவை என்று அவர் சுஜாதா சொல்வார். அதாவது கதாநாயகனுக்கு பேர் கிடையாது, இவன், அவ்வளவுதான். இவனுக்கு அன்று காலையில் பசித்தது என்று ஆரம்பிக்கும். ஆல்பர்ட் கம்யூடைய அந்நியன் நாவலுடைய முதல் சொற்றொடர் அளவுக்கு இவர்களை பாதித்த வேறொன்று இல்லைன்னு சொல்லலாம். அம்மா செத்து போனது நேற்றைக்கா இன்றைக்கா தெரியல ஆரம்பிக்கும் அந்த நாவல். இது கொடுத்த ஒரு இன்ஸ்பிரேஷன்ல இருந்து எழுதப்பட்ட கதைகள் எழுதி தள்ளியிருக்காங்க. இதெல்லாம் பொதுவாக நாங்கள் வந்து கடையாழி கதைகள் என்று வந்து அன்பாக அழைப்பது வழக்கம். சைக்கிள் தொலைஞ்சு போயிடும், திரும்பி கிடைச்சிடும். இதுல இருக்கக்கூடிய இருத்தலியல் தத்துவ பார்வைகள் எழுதக்கூடிய கதைகள். நான் வேடிக்கையா சொல்றேன், சீரியஸான படைப்புகள் அதுல நிறைய இருக்கு. ஆனா பொதுவாக இருத்தல் நிலையினுடைய அர்த்தமின்மையை சொல்லக்கூடிய படைப்புகள் பெருமளவுக்கு காஃப்கா, கம்யூ, சார்த்தர் போன்றவருடைய செல்வாக்கு நிறைந்த படைப்புகள். அதனுடைய உச்ச கட்ட படைப்புகளை அசோகமித்திரன் எழுதுகிறார் என்று சொல்லலாம். புலிக்கலைஞன் போன்ற படைப்புகள் தமிழ் எழுதப்பட்ட உச்சகட்ட நவீனத்துவ படைப்புகள் சொல்லலாம். ரொம்ப சாதாரண படைப்புகளை நீங்க கணையாழியில எல்லா இதுல யார் யாரோ எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் அசோகமித்திரனே வந்து ஐந்தாவது கார்பன் காப்பி வச்சு எழுதுற மாதிரி இருக்கும். ஆனா இந்த வகையான படைப்புகள் நிறைய வந்து குவிந்து 90களில் சலிச்சு போய் இருந்த ஒரு காலம். நான் வரும்போது எனக்கு பாக்ஸிக்க கிடைத்த முன்னோடிகளுடைய படைப்பு இதுதான். நான் முற்போக்கு எழுத்தை எழுத முயற்சி பண்ண எழுத்தாளர் அல்ல, எனக்கு அதில் ஆழமான ஒரு விலகல் இருந்தது. அப்படின்னா இந்த நவீனத்துவ எழுத்தை நான் எழுதணும். ஆனா இதை பார்த்தா எனக்கு இன்னும் அதிகமான விலகல் வந்தது. நான் ஏற்கனவே சொன்னது போல அவநம்பிக்கையோட நான் எழுத வரல, எந்த வகையான சோர்வு நோக்குடன் நான் எழுத வரல.
கேளடா மானுடா என்று பாரதி பாடினானே, அந்த மனநிலையில தான் நான் எழுத வந்தேன். இப்ப எனக்கு இது பத்தாது. அப்புறம் நவீன எழுத்துக்களுக்கு ஒரு பெரிய குறை ஒன்று இருந்து, அவங்களுக்கு வரலாறு கிடையாது. அவங்க எப்ப பிறந்தாங்களோ அங்கேதான் ஆரம்பிக்கும். சுந்தரராமசாமி படைப்புகள் எடுத்து பார்த்தீங்கன்னா 1932 தான் உலகம் ஆரம்பிக்கும். ஏன்னா அப்பதான் அவர் பிறந்தார். இதுதான் அது வகையான எழுத்துக்களுடைய. அப்படின்னா நான் வந்து 1968 தொடங்கின ஒரு உலகத்தை பற்றி தான் எழுதணும். இல்லை, எனக்கு மகாபாரத காலத்துல இருந்து தொடங்கின உலகம் என் முன்னால் இருக்கு, அதை நான் எழுதணும்னு விரும்பினேன். இப்போ வரலாறை உள்ள கொண்டு வந்து எழுதக்கூடிய ஒரு எழுத்து நமக்கு தேவைப்பட்டது. அந்த வரலாறை ஏற்கனவே இவங்க எழுதின போல முற்போக்கு பார்வையில் சித்தரிக்கிறது அல்ல, அதை தத்துவார்த்தம் ஆராய வேண்டிய ஒரு கட்டாயம் எனக்கு ஏற்பட்டது. ஆகவே நாங்கள் வேறொரு வகையான எழுத்தை எழுத ஆரம்பிச்சோம். அது முற்போக்கு எழுத்தும் கிடையாது, விளிம்புரை எழுத்தும் கிடையாது, அது வரைக்கும் இருந்த நவீனத்துவ எழுத்தும் கிடையாது. ஒரு வகையில பின் நவீனத்துவ எழுத்துன்னு சொல்லலாம், அல்லது நவீனத்துவத்திற்கு பிறகான எழுத்துன்னு சொல்லலாம். அதனுடைய அடையாளங்கள் ரெண்டு. ஒன்று, அவங்க உருவாக்குற அந்த ஸ்ட்ராங்கான ஒரு திட்டவட்டமான வடிவம் ஒன்று இருக்கு, அது நாங்கள் கிடைக்கல. எங்கள் படைப்புகள் வந்து கொஞ்சம் அங்கே இங்கே இங்கே அங்கே தான் இருக்கும். ஒரு வாசகம் தான் அதை அடுக்கி புரிந்து கொள்ள வேண்டியது. நாங்களே அடுக்கி சரியா கையில கொடுக்க மாட்டோம். என்னுடைய முதல் நாவல் ரப்பர், ஒவ்வொரு சாப்டருக்கு நடுவில் நீண்ட காலம் தாவி தாவி போகும். ஒரு அத்தியாயத்துக்குள்ள இருந்து அடுத்த அத்தியாயத்துக்குள்ள 50 வருஷம் தாண்டி இருக்கலாம். தாவி தாவி போகக்கூடிய ஒரு தொகுதியா இருந்தது. அது அன்றைக்கு ஒரு பெரிய ஒரு கவனத்தை கவர்ந்த ஒரு நாவல். இவன் சுந்தரராமசாமிக்கே அது ஆச்சரியத்துக்குரிய நாவலா இருந்தது. ஒரு நீண்ட காலம், கிட்டத்தட்ட ஒரு 150 வருடம் குமரி மாவட்டம் நடந்த ஒட்டுமொத்த மாற்றத்தையுமே 200 பக்கங்களை சொல்ல முயற்சி பண்ண ஒரு நாவல். அதுலேருந்து நான் விஷ்ணுபுரம் மாதிரி ஒரு நாவல் எழுதினேன். அது கிட்டத்தட்ட 600-700 வருஷ வாழ்க்கையை, தத்துவத்தை எல்லாத்தையும் ஒன்றா சொல்ல முயற்சி பண்ணக்கூடிய நாவல். இந்த வகையான நாவல்களுடைய ஒரு காலம் இருந்தது. விஷ்ணுபுரம் கண்டிப்பா அதுக்கு ஒரு தொடக்கம் என்று சொல்லலாம். இந்த வகையான நாவல்களை, இந்த வகையான எழுத்து முறையை முன்வைத்து விவாதித்து நான் சில நிறைய கட்டுரை எழுதியிருக்கேன். நாவல் என்ற பெயரில் ஒரு தொகுதி வெளிவந்திருக்கிறது. இந்த வகையான எழுத்து முறை ஒரு பாதிப்பை உருவாக்கி அதிலிருந்து வேறு வகையான எழுத்து முறைகள் வந்தது. இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய பல நாவல்களை இதனுடைய பாதிப்பு பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா விரிவான ஒரு வரலாற்று பார்வையை உருவாக்கக்கூடிய, அது வரலாற்றை ஒட்டுமொத்தமா தொகுத்து பார்க்கறது இல்ல, வரலாற்று என்று சொல்லப்படக்கூடியதை பலவாக பிரித்து பார்க்கக்கூடிய பார்வைன்னு சொல்லலாம். வரலாற்றை ஒரு வெங்காயம் மாதிரி உரிச்சு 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 பார்க்கக்கூடிய பார்வை, வரலாற்றை தொகுத்து ஒரு கொழுக்கட்டை மாதிரி உருட்டி வைக்கக்கூடிய பார்வை கிடையாது. இந்த வகையான எழுத்து முறை தமிழில் இன்றைக்கு இருக்கு. அது கொஞ்சம் குறைவா இருந்தாலும் அதுல வலுவான படைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில வந்த ஒரு படைப்பு என்றால் சு வெங்கடேசனுடைய காவல் கோட்டம்.
எஸ் ராமகிருஷ்ணனுடைய நெடுங்குருதி, இந்த மாதிரியான படைப்புகள். இது இன்னொரு வலுவான ட்ரெண்ட். இதுதான் அந்த விளிம்பு நிலை எழுத்துக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய அதனுடைய முரணியக்கா இருக்கக்கூடிய எழுத்து முறை. இந்த இரண்டு வகையான எழுத்து முறைகளும் இன்றைக்கு மிக வலுவாக தமிழில் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி ஒரு 1000, 2000, 3000 வருட வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக தொகுத்து பண்பாட்டு கூறுகளாக அடுக்கி அதை ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பை அந்த ஆசிரியனே பல வகையில் சிதைத்து எழுதக்கூடிய ஒரு எழுத்து முறையுடைய ஒரு நவீன வடிவம், அதனுடைய ஒரு உச்சகட்ட வடிவம் அல்லது பிரம்மாண்டமான வடிவம் என்று நான் இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கக்கூடிய வெண்முரசு சொல்லலாம். மகாபாரதத்தில் தான் அது எழுதப்படுது. ஆனால் மகாபாரதத்தை எழுதலை. மகாபாரதத்தில் எங்கெங்க எங்கெங்க வரலாறு மௌனமாக்கப்பட்டிருக்கோ அதை பற்றி அதிகம் எழுதியிருக்கு. வரலாறு ஒரிஜினல் மகாபாரதத்தில் பெண்கள்லாம் வெறும் பெயர்கள் தான். அம்பை என்ற மகத்தான கதாபாத்திரத்துக்கு 36 வரி தான் வியாசனால் கொடுக்க முடியும். ஏன்னா அவன் எழுதுனது வீர யுகத்துடைய கதை, வீர பாடல். அம்பை அவனுக்கு முக்கியம் கிடையாது. ஆனா எனக்கு அது 400 பக்க கதை. துரியோதனுடைய மனைவியை பற்றி வியாசனுக்கு ஒரு பேர் தான், பானுமதி என்கிற பேரு சாந்தி பருவத்திலும் கடைசியில் வரக்கூடிய ஸ்திரீ பருவத்தில் மட்டும்தான் வருது. ஒரு பேர் தான் வருது. அவ அழுதாளுன்னு மட்டும்தான், அவ யாருன்னே கிடையாது. அவ காசிராஜன் மகள்ங்கிற ரெஃபரன்ஸ் இன்னொரு இடத்துல இருக்கு. இந்த 3 உட்குறிப்புகள்ல இருந்து நான் கிட்டத்தட்ட 300 பக்க அளவுக்கு அவளை பற்றி எழுதியிருக்கேன், இன்னும் எழுதுவேன். ஆக பெண்களுடைய ஒரு கதை நான் எழுதுறேன். மகாபாரதத்துக்குள்ளே பல வகையில் அடக்கி அல்லது உட்குறிப்புகளாக போன அசுரர்களுடைய கதைகள், அரக்கர்களுடைய கதைகள், பழங்குடிகளுடைய கதைகள், உதிரி இனக்குழுக்களுடைய கதைகள், இது அனைத்தையும் சேர்த்து எழுதி இன்னொரு மகாபாரதமாக உருவாக்கக்கூடிய ஒன்றுதான் வெண்முரசுன்னு சொல்லலாம். கொற்றவை சிலப்பதிகாரத்தை அதே மாதிரி மறு ஆக்கம் பண்ண ஒரு படைப்பு. இது ஒரு வகையான எழுத்து முறை. இது நம்முடைய வரலாற்றை ப்ளோ அப் பண்ணக்கூடியது. வரலாறு ஒன்று ஒரு சோப்பு என்ற ஒரு தண்ணியில் போட்டு அரம்பி பெரு நுரையா மாற்றக்கூடிய ஒரு எழுத்து முறை. இந்த வகையான ஒரு எழுத்து முறை இன்றைக்குள்ள இலக்கிய போக்கு என்று சொல்லலாம். வலுவான படைப்புகள் இன்னும் மேலும் இந்த தரத்தில் வரும் என்று நான் நினைக்கிறேன். இந்த இரண்டு தரப்புகள் தான் கிரியேட்டிவான, தீவிரமான, முக்கியமான படைப்புகள் தமிழில் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த போக்கு இன்னும் வலுவடையும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.
ஒரு ஒரு அகிலவர்கள் வந்து இந்த ஒரு நன்றி குறிப்பை உங்களுக்கு கூறி இதை நிறைவு செய்வார்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி சொல்கிறதுக்கு நான் தான் இருந்தேன். அதுக்குள்ள ஐயா சொல்லிட்டார். இப்போ நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைச்சேன். இல்லை வந்து சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். டொரண்டோ தமிழ்ச்சங்கம் கடந்த 15 மாதங்களாக பல்வேறு தலைப்புகளில் இலக்கிய கலந்துரையாடலை நடத்தி வருகிறது.
அத்தகைய இலக்கிய கலந்துரையாடலோடு மட்டும் நாம் நிறுத்திக் கொள்ளாது அவ்வப்போது இந்தியா, இலங்கை மற்றும் பிற நாடுகளிலிருந்து வருகின்ற இலக்கிய ஆளுமை உடையவர்களை அழைத்து இப்படியான சந்திப்புகளை, இலக்கிய சந்திப்புகள் செய்ய வேண்டும் என்றதும் சங்கத்தின் நோக்கங்களிலும் அதுவும் ஒன்று. அந்த வகையில் அத்தகைய நிகழ்வுக்கு, அப்படியான ஒரு சந்திப்புக்கு புள்ளியார் சுழி போட்டதை போன்று தான் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் தொடக்கி வைத்திருக்கிறார். மேலும் இப்படியான ஒரு சந்திப்பை எமக்கு ஏற்படுத்தி தந்த எழுத்தாளர் ஆனா முத்துலிங்கம் அவர்களுக்கும், எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்த எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுக்கும், தொடர்ந்து நாம் முன்னெடுத்து செல்கின்ற மாதாந்த இலக்கிய கலந்துரையாடல் போன்றவற்றுக்கு ஊக்கமும் தந்து வருகை தந்து ஊக்கம் தருகின்ற உங்களை போன்றவர்களுக்கும் நன்றி.
முத்துலிங்கம் ஐயா அவர்களுக்கும், உஷா மதிவாணன் அவர்களுக்கும், கலைஞர்.
உஷா மேலும் அவரை இங்கு அழைத்து வந்த உஷா மதிவாணன் அவர்களுக்கும் நன்றி.